எளியவனுடைய ஆத்துமாவை இரட்சிக்க அவன் வலது பாரிசத்தில் நிற்பவரே ஸ்தோத்திரம். எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவரே ஸ்தோத்திரம். எளியவனை பின் பிரபுக்களோடும் ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். எளியவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறவரே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே ஸ்தோத்திரம். விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவரே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே ஸ்தோத்திரம். திக்கற்றவர்களின் ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பவரே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் ஆதரிக்கிறவரே ஸ்தோத்திரம். பரதேசிகளை காப்பாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு அன்ன வஸ்திரம் கொடுப்பவரே ஸ்தோத்திரம். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிறீர் ஸ்தோத்திரம். உம்முடைய தயவினால் ஏழைகளை பராமரிக்கிறீர் ஸ்தோத்திரம். ஊழியக்காரர்கள் மேல் பரிதாபப்படுகிறவரே ஸ்தோத்திரம். ஊழியக்காரரின் சுகத்தை விரும்புகிறவரே ஸ்தோத்திரம். ஊழியக்காரரின் வார்த்தைகளை நிலைப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். உமது ஸ்தானபதியின் ஆலோசனையை நிறைவேற்றுகிறவரே ஸ்தோத்திரம். ஊழியக்காரனை அக்கினி ஜுவாலையாக மாற்றுவரே ஸ்தோத்திரம். ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலைகளாக மாற்றுபவரே ஸ்தோத்திரம். தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்வதற்காக ஸ்தோத்திரம். தமது ஊழியக்காரரின் இரத்தத்துக்கு பழி வாங்குகிறவரே ஸ்தோத்திரம். உமது முகத்தை ஊழியக்காரர் மீது பிரகாசிக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். நல்ல மனுஷனுடைய நடைகளை உறுதிப்படுத்தும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல மனுஷன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. உமது கையினால் அவர்களை தாங்குகிறீர் ஸ்தோத்திரம். செம்மையான இருதயமுள்ளவர்களை ரட்சிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். இருதயங்களை நிறுத்த பார்க்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். இருதயங்களையும் உள்ள திரியங்களையும் சோதித்து அறிகிறவரே ஸ்தோத்திரம். நீதிமானை சோதித்து அறிகிறவரே ஸ்தோத்திரம். நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய எலும்புகளையெல்லாம் காப்பாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். நீதிமான்கள் கைவிடப்பட்டதும் அவன் சந்ததி அப்பத்துக்கும் இரத்தம் திரிகிறதும் இல்லையே ஸ்தோத்திரம். நீதிமான்களை தாங்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். நீதிமானை காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்பவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கு உதவி செய்து விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டீரே ஸ்தோத்திரம். நீதிமானை பனையைப் போல் செழிப்பாக்கி லீபனோன்களில் உள்ள கேதுருவைப் போல் வளர செய்கிறவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களை சிநேகிக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம்.
நீதிமான்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையாய் இருப்பார்கள் என்றீரே ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு துணையாய் இருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். உத்தமர்களின் நாட்களை அறிந்திருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்குபவரே ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்தும் கர்த்தரே ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களை இரட்சிப்பினால் அலங்கரிப்பவரே ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களுக்கு வழியை போதிக்கிறவரே ஸ்தோத்திரம். பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறவரே ஸ்தோத்திரம். உமக்கு பயந்தவர்களுக்கு உடன்படிக்கையை தெரிவிப்பதற்காக ஸ்தோத்திரம். 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களை கைவிடாத கர்த்தரே ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களுக்கு சமாதானம் கூறுபவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களுடைய ஆலோசனை சபையில் மிகவும் பயப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். தம்மை சூழ்ந்திருக்கிற அனைவராலும் அஞ்சப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். கேருபீன்களாலும் சேராபீன்களாலும் நித்தமும் போற்றப்படுகிறவரே ஸ்தோத்திரம். என் தலையை உயர்த்துகிறவரே ஸ்தோத்திரம். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துகிறீர் ஸ்தோத்திரம். என்னை உயர் ஸ்தலங்களில் நிறுத்துகிறவரே ஸ்தோத்திரம். என்னை தாங்குகிறவரே ஸ்தோத்திரம். என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் ஸ்தோத்திரம். எனக்கு ஆதரவாய் இருந்தவரே இருக்கிறவரே ஸ்தோத்திரம். என் விளக்கை ஏற்றுகிறவரே ஸ்தோத்திரம். என் இருளை வெளிச்சமாக்குகிறவரே ஸ்தோத்திரம். என் செவியை திறந்தவரே ஸ்தோத்திரம். என் விண்ணப்பத்தை கேட்பவரே ஸ்தோத்திரம். என் அழுகையின் சத்தத்தை கேட்டவரே ஸ்தோத்திரம். என் கண்ணீர் உம் துருத்தியில் அல்லவோ இருக்கிறது ஸ்தோத்திரம். என் கண்களை கண்ணீருக்கு தப்புவித்தவரே ஸ்தோத்திரம். என் காலை இடறலுக்கு தப்புவித்தீர் ஸ்தோத்திரம். என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தினீர் ஸ்தோத்திரம். என் கால்களை வலைக்கு நீங்கலாக்குபவரே ஸ்தோத்திரம். என் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பவரே ஸ்தோத்திரம். என் கால்களை மான் கால்கள் போல் ஆக்குபவரே ஸ்தோத்திரம். என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர் ஸ்தோத்திரம். என் வழியை செவ்வைப்படுத்துகிற தேவனே ஸ்தோத்திரம். எமது வழிகளெல்லாம் அதிகாரியாகிய தேவனே ஸ்தோத்திரம். என்னை விசாலமான இடத்தில் கொண்டு வந்தவரே ஸ்தோத்திரம். சத்துருக்களின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்தில் நிறுத்தினீர் ஸ்தோத்திரம். நெருக்கத்திலிருந்து என்னை விசாலத்திலே வைத்தீர் ஸ்தோத்திரம். எல்லா நெருக்கத்தையும் நீக்கி விடுவித்தீர் ஸ்தோத்திரம். என்னை வல்லடிக்கு நீங்கலாக்கி இரட்சிக்கிறவரே ஸ்தோத்திரம். ஆறு இக்கட்டுகளுக்கு எம்மை நீங்கலாக்குபவரே, ஏழாவதிலும் பொல்லாப்பு எம்மை தொடாது ஸ்தோத்திரம். அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவரே ஸ்தோத்திரம். என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குகிறவரே ஸ்தோத்திரம். என் கைகளை போருக்கு, என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் கைப்பிடித்து நடக்க பழக்குபவரே ஸ்தோத்திரம். உமது அடியானை பட்டயத்துக்கு தப்புவிக்கிறவரே ஸ்தோத்திரம். யுத்தத்திலே பட்டயத்தின் வெட்டுக்கு விலக்கி மீட்பவரே ஸ்தோத்திரம்.
யுத்த நாளிலே என் தலையை மூடினதுக்காக ஸ்தோத்திரம். என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர், ஸ்தோத்திரம். எனக்கு விரோதமாய் எழும்பினவர்களின் வாய்மொழிகளையும் அவர்கள் நாள் முழுவதும் எனக்கு விரோதமாய் யோசிக்கும் யோசனைகளையும் கேட்டீரே, ஸ்தோத்திரம். கர்த்தராலே எனக்கு உண்டான அநியாயத்தை கண்டீரே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எனக்கு உண்டான அநியாயத்தை கண்டீரே, ஸ்தோத்திரம். என்னை பெலத்தால் எடை கட்டுகிறவரே, ஸ்தோத்திரம். தேவன் எனக்கு பலத்தை கட்டளையிட்டதற்காக ஸ்தோத்திரம். அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக்கொள்கிறேன் என்றவரே, ஸ்தோத்திரம். நான் உம்மை அறியாது இருந்தும் எனக்கு நாமம் தரித்தீரே, ஸ்தோத்திரம். என்னை உமது காருண்யத்தால் பெரியவனா ஆக்குகிறீர், ஸ்தோத்திரம். ஜாதிகளுக்கு என்னை தலைவனா ஆக்குகிறீர், ஸ்தோத்திரம். ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தேவனே, ஸ்தோத்திரம். ஜனங்களை எனக்கு வசப்படுத்துகிறவரே, ஸ்தோத்திரம். ஜாதிகளை என் பாதங்களுக்குள் கீழ்ப்படுத்த போகிறவரே, ஸ்தோத்திரம். ஜனங்களின் சண்டைகளுக்கு என்னை தப்புவிக்கிறவரே, ஸ்தோத்திரம். நாவுகளின் சண்டைகளுக்கு என்னை விலக்கி காப்பாற்றுவதற்காக ஸ்தோத்திரம். எனக்காய் பழிக்கு பழி வாங்குபவரே, ஸ்தோத்திரம். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்றீரே, ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு தீமைக்கு தீமையை சரி கட்டுகிறீர், ஸ்தோத்திரம். தம்மை பகைக்கிறவனுக்கு தாமதியாமல் பிரதிட்சமாய பதிலளிக்கிறவரே, ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு வரும் நீதி சரிக்கட்டுதலை காணும்படி செய்வீர், ஸ்தோத்திரம். எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் வெட்கி இலச்சை அடைந்தபடியால் ஸ்தோத்திரம். என்னை என் சத்துருக்களிலும் அதிக ஞானமுள்ளவனா ஆக்குகிறீரே, ஸ்தோத்திரம். என்னை பார்க்கிலும் கனம் பெருத்த ஜாதிகளை எனக்கு முன்பாக துரத்துகிறவரே, ஸ்தோத்திரம். எங்களுக்கு முன்பாக பெரியவைகளும் பலத்தவையுமான ஜாதிகளை துரத்திய கர்த்தரே, ஸ்தோத்திரம். என்னை உம் பேரில் நம்பிக்கையாய் இருக்க பண்ணினீரே, ஸ்தோத்திரம். என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறவரே, ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை தேற்றுகிறவரே, ஸ்தோத்திரம். என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறவரே, ஸ்தோத்திரம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், ஸ்தோத்திரம். மரண இருளை விடியற்காலமாய் மாற்றுகிறவர் நீர், ஸ்தோத்திரம். மரண இருளை வெளிச்சத்தில் கொண்டு வருகிறவரே, ஸ்தோத்திரம். என்னை தேற்றும் கோலுக்காக தடிக்காக ஸ்தோத்திரம். என் சத்துருக்கள் முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், ஸ்தோத்திரம். என் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்கிறீர், ஸ்தோத்திரம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்னை தொடரும் உம் நன்மைக்காக கிருபைக்காக ஸ்தோத்திரம். என் கண்களுக்கு முன்பாக இருக்கும் உம் கிருபைக்காக ஸ்தோத்திரம். நான் பெற்ற சகாயத்திற்காக ஸ்தோத்திரம். என் காலங்கள் உமது கரத்தில் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். தீங்கு நாளில் என்னை தமது கூடார மறைவில் மறைக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். மனுஷனுடைய அகங்காரத்துக்கு உமது சமூகத்தின் மறைவில் என்னை மறைக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். என்னை விடுவிக்கிறவரே, ஸ்தோத்திரம். நீர் என்னை குணமாக்கினீர், ஸ்தோத்திரம். என்னை உயிரோடு காத்தீர், ஸ்தோத்திரம். என் தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும் என்னை சேர்த்துக்கொள்கிற கர்த்தாவே, ஸ்தோத்திரம். என் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தாவே, ஸ்தோத்திரம். மனுஷனுடைய சற்பனையான எண்ணங்களுக்கு என்னை விலக்கி காத்து கொள்வதற்காக ஸ்தோத்திரம். நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உளையான சேற்றிலிருந்து பயங்கரமான குழிகளிலிருந்து என்னை தூக்கி விட்டவரே ஸ்தோத்திரம். என்னை வாசஸ்தலங்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிறவரே ஸ்தோத்திரம். பஞ்ச காலத்தில் எம்மை மரணத்துக்கு விலக்கி மீட்பவரே ஸ்தோத்திரம். என் ஆத்மாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணினீர் ஸ்தோத்திரம். என் ஆத்மாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீர் ஸ்தோத்திரம். என் ஆத்மாவை மரணத்துக்கு தப்புவித்தீர் ஸ்தோத்திரம். என் ஆத்மாவின் பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் ஸ்தோத்திரம். என் ஆத்மாவின் வழக்கை நடத்தினீர் ஸ்தோத்திரம். எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்மாவை சமாதானத்துடன் மீட்டவர் ஸ்தோத்திரம். என் ஆத்மாவை எல்லா இக்கட்டுக்கும் நீங்கலாக்கி மீட்கிறவரே ஸ்தோத்திரம். எனக்கு ஜீவனை தந்ததுமில்லாமல் தயவும் பாராட்டினீர். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது ஸ்தோத்திரம். உம்முடைய பராமரிப்பு என் ஆத்மாவை காப்பாற்றுகிறது ஸ்தோத்திரம். உம்முடைய பராமரிப்பு என் சரீரத்தை காப்பாற்றுகிறது ஸ்தோத்திரம். என் மீறுதல்களை மன்னித்தீரே ஸ்தோத்திரம். என் பாவங்களை மூடப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். என் அக்கிரமங்களை எண்ணாதிருக்கிறீரே ஸ்தோத்திரம். என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீரே ஸ்தோத்திரம். என் பாவங்களை எல்லாம் உமது முதுகுக்கு பின்னாடி எறிந்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். நான் உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்க செய்து உன்னை சிறந்த வஸ்திரங்களை தரிப்பித்தேன் என்றவரே ஸ்தோத்திரம். என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கினீர் ஸ்தோத்திரம். என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டீரே ஸ்தோத்திரம். என்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினதற்காக ஸ்தோத்திரம். புது எண்ணெயால் என்னை அபிஷேகம் பண்ணுகிறீர் ஸ்தோத்திரம். நன்மையால் என் வாயை திருப்தியாக்குகிறீர் ஸ்தோத்திரம். என் வாயில் தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை தந்தீர் ஸ்தோத்திரம். இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறீர் ஸ்தோத்திரம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர் ஸ்தோத்திரம். என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் இடை கட்டினீர் ஸ்தோத்திரம். அன்பின் கயிற்றுகளால் என்னை கட்டி இழுப்பவரே ஸ்தோத்திரம். என்மேல் நினைவாயிருக்கிறீர் ஸ்தோத்திரம். என்னை ஏற்றுக்கொள்பவரே ஸ்தோத்திரம். என்னை ஆதரிப்பவரே ஸ்தோத்திரம். நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரை என்னை ஆதரித்து வந்த தேவனே ஸ்தோத்திரம். தேவரீர் என் பட்சத்தில் இருக்கிறீர் ஸ்தோத்திரம். பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எனக்கு பராக்கிரமசாலிகள் மேல் ஆளுகை தந்தவரே ஸ்தோத்திரம். என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்கலாக்கி விட்டவரே ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருள செய்பவரே ஸ்தோத்திரம். உமது இடது கை எனது தலையின் கீழ் இருப்பதற்காகவும் உமது வலது கரம் என்னை அணைத்துக் கொள்வதற்காகவும் ஸ்தோத்திரம்.
என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்கலாக்கி விட்டவரே ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருள செய்பவரே ஸ்தோத்திரம். உமது இடது கை என் தலையின் கீழ் இருப்பதற்காகவும் உமது வலது கரம் என்னை அணைத்துக் கொள்வதற்குமாய் ஸ்தோத்திரம். உமது வலதுகரம் நீதியால் நிறைந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். என்னை நீதிமானாக்குகிறவரே ஸ்தோத்திரம். என் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் என் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுகிறீர் ஸ்தோத்திரம். என் பொருத்தனைகளை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையாய் என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
கிருபையினால் என்னை சந்திக்கும் தேவனே ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றில் என்னை காப்பாற்றினீர் ஸ்தோத்திரம். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியினால் ஸ்தோத்திரம். நான் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை ஸ்தோத்திரம். என் கருவை உம் கண்கள் கண்டதே ஸ்தோத்திரம். கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன் ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றிலிருந்து முதல் என்னை பிரித்தெடுத்தவரே ஸ்தோத்திரம். என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர் ஸ்தோத்திரம். பிரயோஜனமானவைகளை எனக்கு போதிக்கிறவரே ஸ்தோத்திரம். நான் நடக்க வேண்டிய வழியிலே என்னை நடத்துகிற என் தேவனாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். என் நோக்கம் நீரே கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர் ஸ்தோத்திரம். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர் ஸ்தோத்திரம். காலைதோறும் என்னை எழுப்பி நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறவரே ஸ்தோத்திரம். என்னை விசேஷித்தவனாக்கும்படி செய்கிறவரே ஸ்தோத்திரம். உம்முடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர் ஸ்தோத்திரம். என் காலை தள்ளாட ஒட்டீர் ஸ்தோத்திரம். என்னை காக்கிறவரே உறங்கவும் மாட்டீர் ஸ்தோத்திரம். பகலிலே